வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ராய்சினா பேச்சுகளின் 10வது கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டத்திற்கான பிரத்யேக செயலியை மத்திய அரசு இன்று அறிமுகப்படுத்துகிறது. ஆரோக்கியமான வாழ்விற்கு விளையாட்டு அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழு அளித்த பரிந்துரைகள் அடிப்படையிலேயே தமிழக அரசின் பட்ஜெட் தயாரிக்கப்பட்டதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாஸ்டர்ஸ் லீக் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். ராய்சினா பேச்சுகளின் 10வது கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சன் இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். காலச்சக்கரம், மக்கள் அமைதி மற்றும் கிரகம் என்பதே இந்த ஆண்டு கூட்டத்தின் மையக்கருத்தாகும். 3 நாட்கள் நடைபெறும் இந்த பேச்சுகளின்போது 125 நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள், ராணுவ தளபதிகள், தொழில்துறையினர், தொழில்நுட்ப நிபுணர்கள், கல்வியாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் இளைஞர்கள் உட்பட 3500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமரின் தொழில் பழகுனர் பயிற்சி திட்டத்திற்கான பிரத்யேக செயலியை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்த பயிற்சியில் சேர இம்மாதம் 31ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்படும் நிலையில், அதற்கான பதிவை எளிதாக்கி அதிக மாணவர்களை பங்கேற்கச் செய்யும் வகையில் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. கணினி சேவைகளை பயன்படுத்த இயலாதோர் தங்களது செல்போன்கள் மூலம் பதிவை மேற்கொள்வதற்காக பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பெருநிறுவனங்கள் துறையும் இந்திய தொழில் கூட்டமைப்பும் இணைந்து இந்த திட்டத்திற்கென பிரத்யேக மையம் ஒன்றையும் கொல்கத்தாவில் அமைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறையின் ஒருங்கிணைந்த அங்கமாக விளையாட்டை சேர்க்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் ஃபிட் இண்டியா திருவிழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறுவதை ஆரோக்கியமான சமுதாயம் உறுதி செய்யும் என்று தெரிவித்தார். இந்த திருவிழாவில் மேற்கொள்ளப்படும் யோகா, ஏரோபிக்ஸ் மற்றும் ஜும்பா உடற்பயிற்சிகள் ஆரோக்கியமான உடல் நலன் குறித்த ஆக்கப்பூர்வ தகவல்களை மக்களுக்கு வழங்குவதாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இளைஞர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் பங்கேற்பதுடன் சைக்கிள் பயிற்சியை தங்களது அன்றாட பழக்க வழக்கமாக மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த திருவிழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழு அளித்த பரிந்துரைகள் அடிப்படையிலேயே தமிழக அரசின் பட்ஜெட் தயாரிக்கப்பட்டதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மொழிக் கொள்கையில் தமிழக அரசின் உறுதியை வெளிப்படுத்தும் வகையிலேயே மாநில அரசின் பட்ஜெட் லட்சணையில் ரூ என்று அச்சிட்டிருந்ததாகவும், ஆனால் இதனை சிலர் பெரிதாக்கிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாநிலத்தின் கடன் சுமை கட்டுக்குள் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பட்ஜெட் அறிவிப்புகளை உரிய காலத்தில் நடைமுறைப்படுத்த அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை அறிவுறுத்தியிருப்பதாகவும் முதலமைச்சர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மகளிர் முன்னேற்றம் மற்றும் ஆரோக்கியத்திற்காக மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். மத்திய அரசின் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் விழுப்புரத்தில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் பேசிய அவர், மகளிர் உரிமைத் தொகை, உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை, கர்ப்பிணிகளுக்கான பேறுகால உதவி போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். அங்கன்வாடி மையங்கள் மூலம் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் 3 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் வழங்கப்படுவதாகவும் திரு பொன்முடி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். கொடைக்கானலில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. 7 வனச்சரகங்களுக்குட்பட்ட 27 இடங்களில் இப்பணி நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட கொடைக்கானல், தேவதானப்பட்டி, பழனி, மன்னவனூர், பூம்பாறை உள்ளிட்ட வனச்சரகங்களில் பறவைகள் கணக்கெடுப்பு பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பறவைகள் கணக்கெடுப்பு பணிக்காக பறவை இன ஆர்வலர்கள், கொடைக்கானல் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகள், வனத்துறையினர் உள்ளிட்ட 120 நபர்கள் 27 குழுக்களாக பிரிந்து 7 வனச்சரகங்களில் பறவைகள் கணக்கெடுப்பில் ஈடுபட்டு வருகின்றன. இதில் Indian black parrot, Palani laughing thrashers, orange minivet, சோலைக்கிளி, Kennedy flycatcher, oriental white eye உள்ளிட்ட 35 வகையான பறவைகளை கண்காணித்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதிக தொகுதிகள் ஒதுக்கும்படி திமுகவிடம் வலியுறுத்தப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஷெட்யூல்டு வகுப்பினரை பாதுகாப்பதற்காகவே தொடர்ந்து திமுக கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக கூறினார்.
தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார். கரூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிக்கப்படுவதாக திமுக அரசு கூறுவது தவறானது என்றார். போட்டித் தேர்வுகள் NCERT மற்றும் CBSE பாடத்திட்டங்களின் அடிப்படையில் நடத்தப்படுவதால் தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்துவது அவசியமாகிறது என்றும் அவர் கூறினார். அமைச்சரவையில் வாய்ப்பளிக்கும் கட்சியுடன் புதிய தமிழகம் கட்சி கூட்டணி அமைக்கும் என்றும் திரு கிருஷ்ணசாமி தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பணியின்போது உயிரிழந்த மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர் ஜெயசிங்கின் உடல் அவரது சொந்த ஊரான கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. 30 ஆண்டுகளாக CRPF படைப்பிரிவில் பணியாற்றி வந்த ஜெயசிங் கடந்த 13ஆம் தேதி பணியில் இருந்தபோது மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். இருவரிச் செய்திகள். டிரினிடாட் டொபாகோ நாட்டின் புதிய பிரதமராக திரு ஸ்டுவர்ட் யங் இன்று பதவியேற்கிறார். ஏமன் நாட்டில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் தனது விமானப்படையை ஆயத்தப்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தூதரகம் சார்பில் மும்பையில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் மகாராஷ்டிரா ஆளுநர் திரு CP Radhakrishnan கலந்து கொண்டார். மத்திய போதைப்பொருள் தடுப்புப் பிரிவினர் மகாராஷ்டிராவின் தானே மாவட்டத்தில் நடத்திய சோதனையில் சுமார் 39 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தருமபுரி மாவட்டத்தில் அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகள் புதுமைப்பெண் திட்டத்தில் பயன்பெற அந்தந்த கல்லூரிகளில் விண்ணப்பிக்குமாறு ஆட்சியர் திரு சதீஷ் கேட்டுக் கொண்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்காடு அரசு தொடக்கப்பள்ளியின் நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலையில் நடைபெற்ற மரம் நடும் விழாவில் மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கிருஷ்ணகுமார் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் ஆலய தெப்பத் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருள்மிகு வட ஆரண்யேஸ்வரர் சுவாமி கோவிலில் காரைக்கால் அம்மையார் அருளாளர் விழா விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். மாஸ்டர்ஸ் லீக் Twenty20 cricket போட்டியில் இந்திய அணி பட்டம் வென்றது. ராய்ப்பூரில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்திய அணிக்கு எதிராக டாஸ் வென்று முதலில் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 148 ரன் எடுத்தது. 149 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இந்திய அணி 17.1 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 149 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 2 தங்கப்பதக்கங்களை வென்றது. மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் மனிஷா ராம்தாஸ் 8-21, 21-17, 21-12 என்ற செட் கணக்கில் பிரான்சின் மவுத் லெஃபார்ட்டை வென்று தங்கப்பதக்கத்தை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நவீன் சிவகுமார் 21-14, 14-21, 21-14 என்ற செட் கணக்கில் சுகந்த் கடமை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ராய்சினா பேச்சுகளின் 10வது கூட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் இன்டர்ன்ஷிப் பயிற்சி திட்டத்திற்கான பிரத்யேக செயலியை மத்திய அரசு இன்று அறிமுகப்படுத்துகிறது. ஆரோக்கியமான வாழ்விற்கு விளையாட்டு அவசியம் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். முதலமைச்சருக்கான பொருளாதார ஆலோசனைக் குழு அளித்த பரிந்துரைகள் அடிப்படையிலேயே தமிழக அரசின் பட்ஜெட் தயாரிக்கப்பட்டதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாஸ்டர்ஸ் லீக் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.